TubeTamil வணக்கம். அமெரிக்க அரசியலில் நிலநடுக்கம். அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் தான் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலகுவதாக கூறியிருக்கின்றார். இதனால் இவருக்கு பின்னர் யார் என்ற கேள்விக்கு கமலா ஹாரிஸ் என்று அவர் கூறினாலும் கூட முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா அவ்வாறு கூறவில்லை. அவருக்கு எதிர்ப்புகள் இருப்பதன் அடையாளம் இது என்று கூறப்படுகின்றது. 59 வயதுடைய சட்டத்தரணியாகிய கமலா ஹாரிஸ் இதுவரை ஜோ பைடனுடைய உப அதிபர் பதவியையும் அமெரிக்க அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக அமெரிக்காவில் உப அதிபரான ஒரு பெண் உறுப்பினர் என்றும் அவர் பாராட்டு பெற்றவர். தாய் இந்தியாவையும் தந்தை ஜமைக்காவையும் பின்னணியாக கொண்ட ஒரு பெண்ணாக பிறந்தவர். அதேவேளை இவருடைய கணவர் ஓர் அமெரிக்கர். கணவர் அமெரிக்கர் என்பதை ஆதாரமாக வைத்து தேர்தல் களத்தில் அவர் குதிப்பார் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் கமலா ஹாரிஸ் தான் இப்பொழுது தேர்தலுக்கு வரப்போகின்றார் என்று திட்டவட்டமான அறிவிப்புகள் எதுவும் வரவில்லை. ஜோ பைடன் வெளியேறியதற்கான காரணம் அவருக்கு செல்வாக்கு மிக மிக குறைவாக இருக்கின்றது. வெறும் 39 வீதமானவர்களை அவரை ஆதரிக்கின்றார்கள். ஏனையவர்கள் அவர் அதிபராக வருவதை விரும்பவில்லை. காரணம் அவருடைய வயோதிபம். அமெரிக்காவினுடைய அரசியல் வரலாற்றில் ஏறத்தாழ 50 ஆண்டுகள் செனட்டராகவும் இவர் முன்னர் 1972ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயது இருக்கின்ற பொழுது புகழ்பெற்ற ரிச்சர்ட் நிக்சன் காலத்தில் அரசியலுக்குள் நுழைகின்றார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் அரசியல் ஆடுகளத்தில் இருந்து வந்தார். 2 தடவைகள் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவினுடைய உப அதிபராக இருந்து அதன் பின்னர் அவர் காத்திருந்தார். அவர் வரவேண்டிய இடத்தில் அவருடைய திறமை குறைவு காரணமாக ஹில்லரி கிளின்டன் போட்டி களத்திற்கு வந்தார். அத்தருணம் பராக் ஒபாமா இவரை ஆதரிக்கவில்லை, ஹில்லரி கிளின்டனையே ஆதரித்தார். தேர்தலில் ஹில்லரி கிளின்டன் டொனால்ட் ட்ரம்பை விட அதிகமான வாக்குகளை எடுத்தாலும் கூட, சுமார் 1 மில்லியனுக்கு மேலாக எடுத்தாலும் கூட, அமெரிக்காவினுடைய தேர்தல் முறை காரணமாக தோல்வியை தழுவி அமெரிக்காவினுடைய முதலாவது பெண் அதிபர் என்கின்ற அளப்பெரும் வாய்ப்பையும் அவர் இழந்து போனார். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தவறான ஆட்சி காரணமாக 4 ஆண்டுகளில் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற பெரு வெறுப்பை உலக அளவிலும் அமெரிக்காவிலும் சம்பாதித்துக் கொண்ட காரணத்தினால் ஜோ பைடன் போன்ற தகுதி குறைவான ஒருவரிடமே அவர் தோற்று போக வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. ஆனால் 81 வயதுடைய ஜோ பைடனால் தொடர்ந்து தேர்தலை நடத்த முடியாது, அவர் விலக வேண்டும் என்று அவருடைய கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வளர்ந்து அவருடைய குடும்பத்தினரே விலகி விடுவது நல்லது, உடல்நிலை ஏற்றது அல்ல என்ற பின்னதாக தன்னுடைய காலத்தில் பணவீக்கம் குறைந்திருக்கின்றது, அமெரிக்காவில் அமைதி நிலவி இருக்கின்றது, டொனால்ட் ட்ரம்ப் இழைத்த தவறுகளை தான் சீர் செய்திருக்கின்றேன் என்று கூறிய அவர் வருகின்ற தேர்தலில் நவம்பர் மாதம் 5ஆம் திகதி தான் போட்டியிடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து அவரிடம் இருந்த 90 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் கமலா ஹாரிஸினுடைய நிதியத்திற்கு மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
ஜோ பைடனுடைய தேர்தல் பிரச்சாரம் ஆனது கமலா ஹாரிஸினுடைய பிரச்சாரமாக மாற்றியமைக்கப்பட்டது. கமலா ஹாரிஸினுடைய வரவை ஹிலரி கிளின்டன், பில் கிளின்டன் போன்றவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். இருப்பினும் உள்ளக ரீதியாக அவருக்கு எதிர்ப்புகள் இருக்கின்றது. 2011-17 காலத்தில் கமலா ஹாரிஸ் கலிபோர்னியா மாநிலத்தினுடைய நீதியமைச்சராக இருந்தவர். 2021 முதல் இன்று வரை அமெரிக்காவினுடைய 49வது உப அதிபராகவும் இருக்கின்றார். அமெரிக்க அரசியலில் ஜோ பைடன் கத்தோலிக்க மதத்தை பின்னணியாக கொண்டவராக இருந்தார். இப்பொழுது கமலா ஹாரிஸ் இந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை வெற்றி பெறுவாரா என்றால் டொனால்ட் ட்ரம்பை விட சிறிய அளவு அவர் பின்னணியில் தான் இருக்கின்றார். இப்போது ஏற்பட்டிருக்கின்ற நிலநடுக்கமானது அமெரிக்காவிற்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும். 59 வயதுடைய பெண் ஒருவர் அமெரிக்காவினுடைய அதிபராக வருவாராக இருந்தால் இப்பொழுது ஆண்கள் இழைத்த அரசியல் ரீதியான பல தவறுகளை அவர் சீர் செய்து அமெரிக்க மக்களிடையே ஒரு சமத்துவத்தை வளர்ப்பார் என்றும், கருப்பின பெண்மணியாக இருக்கின்ற காரணத்தினால் சிறுபான்மை கருப்பர்களுக்கும் குடியேறிகளுக்கும் அவர் ஆதரவாக இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குடியேறிகள் தொடர்பான அவருடைய கொள்கை என்ன, மெக்சிகோ பகுதியில் அமைக்க இருக்கின்ற சுவரினுடைய நிலை என்ன என்பவற்றை அவர் விளக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இருந்தாலும் கமலா ஹாரிஸ் ஆளுமை உள்ள ஒருவர் அல்ல என்று முன்னரே செய்தி பரப்பப்பட்டது. காரணம், அதிபராக வருவதற்கான தகுதி மிக விரைவாக செயற்பட வேண்டும். 24 மணி நேரங்களை கொண்ட ஒரு நாளில் 23 மணி நேரங்கள் இடையறாத தொழிற்பாடு கொண்டவராக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு கூட்டத்திற்கு போவதாக இருந்தால் அவர் அலங்காரம் செய்து வெளியே வருவதற்கே பல மணித்தியாலங்கள் தாமதமாகி விடுகின்றது. இப்படியான தாமதமான மெதுவான செயற்பாடுகள் இருந்தால் அமெரிக்காவை ஆட்சி செய்ய முடியாது என்று கமலா ஹாரிஸினுடைய உதவியாளர் பெண்மணிகள் கூட பதவி விலகி சென்றதும் இவருடைய உடல் மொழியும் வேகமும் அமெரிக்க பெண்களுக்கு உரியது அல்ல என்கின்ற விமர்சனமும் சிந்தனை வீச்சும் ஆற்றலும் போதியது அல்ல என்றும் கூறப்படுகின்றது. இதனால் இவருக்கு எதிர்ப்பு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை இவர் வீழ்த்துவாராக இருந்தால் அமெரிக்காவிற்கு அதுவே ஒரு திருப்பமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இவர் மூளை பிழைத்தவர் என்று இப்பொழுதே கூறப்போகின்றார். இவர் வந்து என்ன செய்ய போகின்றார் என்று தந்திரமான பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார். ஆனால் ஜோ பைடனை வெல்வது எளிது, கமலா ஹாரிஸை வெல்லுவது கடினம். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆடுகளத்தில் புதிய ஒருவர் மிகவும் கடுமையான போட்டிக்கு வந்திருக்கின்றார். அமெரிக்க தேர்தல் இன்றிலிருந்து மிக பெரும் சூடு பிடிக்கப் போவதன் அடையாளம் இது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றார் அமெரிக்கா நோக்கி. அவர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய முடிவை வரவேற்று இஸ்ரேலுக்கு அவர் என்றும் ஆதரவாக இருந்தார் என்றும் தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் முகமது டெய்ப் கொல்லப்பட்டு விட்டாரா என்ற சந்தேகம் கிளம்பி இருக்கின்றது. பாலஸ்தீன பகுதியில் இருந்து 16 பேர் மரணத்துடன் இந்த செய்தியை அறிவிக்கத்தான் நெட்டன்யாகு புறப்பட்டு வருகின்றாரா, அவர் பேசப்போவது என்ன என்ற விடயங்கள் எல்லாம் பெரும் சூடாக இருக்கின்றன. அடுத்த செய்தியில் வருகின்றது, காத்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.